கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஈஷா யோகா மையம் சார்பில் தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பசுமை ஆர்வலர்கள் ஆகியோர் பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களை சந்தித்து பேசினார்கள். முன்னதாக ஈஷா யோகா மைய தன்னார்வலர் எஸ். நரசிம்மன் அனைவரையும் வரவேற்று பேசியதுடன், இம்மாதம் 27ஆம் தேதி இந்தியாவிலேயே முதல் முறையாக ஓசூரில் நடைபெறவுள்ள மிகப்பெரிய விவசாயிகளுக்கான வாழ்வாதார மேம்பாடு தொடர்பான கருத்தரங்கு குறித்து முன்னுரை வழங்கி பேசினார். அப்போது பேசிய அவர், இயற்கையின் நலம் காக்க, விவசாயிகளின் வாழ்வில் மறுமலர்ச்சியை கொண்டு வர ஈஷாவின் பல்வேறு வெற்றிகரமான வளர்ச்சி திட்டங்கள் உயிராய், உணர்வாய் இருந்து செயலாற்றி வரும் நம் சத்குரு அவர்களின் முன்னிலையில் அதியமான் பொறியியல் கல்லூரியில் இம்மாபெரும் விவசாய திருவிழா நிகழவுள்ளது. இந்த நிகழ்வின் சிறப்பு அம்சங்களாக 8000க்கும் மேற்பட்ட விவசாயிகளும் இயற்கை ஆர்வலர்களும் பங்கேற்க உள்ளனர். விவசாயத்துறை நிபுணர்கள், முன்னோடி விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்களின் அனுபவ பகிர்வுகள் மேற்கொள்வதுடன் 5 தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் பங்கேற்று விளக்கமளிக்க உள்ளனர். இத்துடன் புதுமையான இயற்கை விவசாயம் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மேலும் ஓசூர் தொழிற்சாலைகள் சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள கருத்தரங்கத்தை வரவேற்றும் தங்களது பங்களிப்பு தொடர்பான வரவேற்பு செய்தி பத்திரிகை வெளியீடு பற்றி விளக்கத்துடன் ஆங்கிலத்தில் உரையாற்றினார். அதில் நிலையான மர அடிப்படையிலான விவசாயம் குறித்த வரவிருக்கும் மாபெரும் மாநாட்டிற்காக சத்குரு மற்றும் விவசாய சமூகத்தினரை ஓசூர் தொழிற்சாலைகள் சங்கம் அன்புடன் வரவேற்கிறது. இந்த மாநாடு டிசம்பர் 27 அன்று ஓசூரில் நடைபெறவுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் 1 கோடி மரங்களை நடுவதை நோக்கமாக கொண்ட காவேரி கூக்குரல் குழு மற்றும் பசுமை கிருஷ்ணகிரி திட்டத்திற்கு எங்கள் முழு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் பிராந்தியத்தில் ஏற்பட்டு வரும் விரைவான தொழில்மயமாக்கலை கருத்தில் கொண்டு பசுமை உள்கட்டமைப்பை அமைப்பது என்பது ஒரு தேவை மட்டுமல்ல, அது ஒரு முன்னுரிமையும் கூட என்பதை ஓசூர் தொழிற்சாலைகள் சங்கம் அங்கீகரிக்கிறது. இந்த நோக்கத்திற்காக ஓசூர் தொழிற்சாலைகள் சங்கம் தனது உறுப்பினர்களுடன் வெளிப்படையான மற்றும் கூட்டு விவாதங்களை வளர்க்கவும், இந்த பெரிய அளவிலான சுற்றுச்சூழல் முயற்சிக்கு ஆதரவளிக்க பங்கேற்பை ஊக்குவிக்கவும் வழிகாட்டுதலை வழங்கவும் முயல்கிறது என குறிப்பிட்டு இருந்ததாக அவர் தெரிவித்தார்.